எத்தனை விக்கெட் போனால் என்னம்மா, நான் ஒன் மேன் ஆர்மியாக நின்று செஞ்சுரி அடித்து பட்டைய கலப்பேன். இப்படி வந்து திலக் வர்மா கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடக்கிற மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம ரொம்ப ஆர்வமாக இருந்தோங்க. சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க. போன தடவை தான் சஞ்சு சாம்சன் செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சு, இந்த தடவை கண்டிப்பாக சஞ்சு சாம்சன் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அடித்த மாதிரி செஞ்சுரி அடித்து பட்டையை கலப்பார்னு ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் சஞ்சு சாம்சன் என்னன்னா மனுஷன் மேக்ரோ ஜான்சனோட பால்ல டக் அவுட் ஆயிட்டாருங்க. இவர் டக் அவுட் ஆனால் என்ன, நாங்கள் இருக்கோம்ல அப்படின்னு அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அது அபிஷேக் சர்மா சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கலப்ப ஆரம்பிச்சிட்டாரு. மனுஷன் இருபத்தஞ்சு பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளினாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அபிஷேக் சர்மா கேசவ மகாராஜோட பால் ஸ்டெம்பிட் ஆயிட்டாருங்க. அவர் போனதுக்கப்புறம் திலக் வர்மா இருந்துக்கிட்டு இனிமே தான் என் ஆட்டமே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பட்டைய கிளப்பினாருங்க. அவர் கூட யாராவது நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா நம்மளோட கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து இந்த தடவையும் சிமாலினியோட பால் அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் அவுட் ஆனா என்னப்பா, ஹர்திக் பாண்டியா வந்து இன்னைக்கு ருத்ர தாண்டவம் ஆடுவார்னு பார்த்தா இவரும் பொசுக்குன்னு கேசவ மகாராஜோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரிங்கு சிங்காவது ஏதாவது அதிரடி காட்டுவார்னு பார்த்தா அவரும் அவுட் ஆயிட்டாரு. நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க, எனக்கு யாரோட தயவும் தேவையில்ல, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு இன்னைக்கு திலக் வர்மா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மா மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தனால இன்னைக்கு நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி பத்தொம்போது ரன் வந்து எடுத்திருக்கோங்க. உண்மையில இந்த ஒரு ஸ்கோர் வந்து நல்ல ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. இருந்தாலும் இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தோம்ல, நம்ம பாட்டுக்கு பொறுமையாக பவுலிங் போடுவோம்னு சொல்லிட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து தோற்று போயிடுவோம். ஏன்னா போன மேட்ச்சில் நம்ம நூற்றி இருபத்தி நாலு ரன் எடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு மரண பயத்தை காட்டி மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போனோம். போன மேட்சே ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச் தான். ஆனால் ஸ்பின்னர்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு பதிலாக ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஓவர்ஸை கொடுத்தே மேட்சை முடிச்சு விட்டுட்டோம். போன தடவை பண்ண மாதிரி பவுலிங்கில் மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் இந்த தடவை ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.